நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கொடி ரோஸுங்க. ஓகேங்களா? ஒயிட் கொடி ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு 6 இன்ச் பாட்டில் இத்தனை பிரான்ச்சஸோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வாங்கிக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய கொடி கொடி ஓடி நல்லா கொத்து கொத்தா நிறைய பூக்கள் வரும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போலாம் நிறைய இதில் மொட்டுகள் வர ஆரம்பிக்குதுங்க பாருங்க. மொட்டுகள் வர ஆரம்பிக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக வரும். அங்கேயும் மொட்டுகள் வந்துருக்கு பாருங்க. கீழே பார்க்கும்போது தெரியும் மொட்டுகள் வந்திருக்கா, இது மொட்டுக்கள் வந்திருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி நல்லா மொட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா நிறைய வரும். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லைட் அப்படியே பிங்க் கலர் வரும். அப்புறம் வந்து ஒயிட் கலர் இருக்கும். நல்லா கொஞ்சம் பெரிய பட்டன் ரோஸ்லேயே கொஞ்சம் பெரிய ரோஸாக போக்கும். ஓகேங்களா? ஒயிட் கொடி கொடி ரோஸு. இதுவும் இந்த சூப்பரான ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான ஆஃபரில் உங்களுக்கு தரமான செடி. இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ் பிளான்ட். ஓகேங்களா? அந்த அளவுக்கு நல்லா பிரான்ச்சஸும் அவைலபிள் இருக்குது. நல்லா முள்ளு முள்ளு நிறைய இருக்குது. ஓகேங்களா? இது நிறைய கொடி ஓடுங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் மாதிரி ஏற்றி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஸ்டிக் வச்சு கட்டி விட்டுக்கலாம். பூத்து அப்படியே குலுங்கும். ஓகே, ஆனால் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கொடி ரோஸு. வேணுமாக்கிறவங்க நீங்கள் 100 வேணாலும் புக் பண்ணிக்கலாம், இல்லை 50 வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இல்லை யாருக்குன்னா கொடுக்கணும், ஒரு 10 பிளான்ட் கிஃப்ட் கொடுக்கணும் கூட தாராளமாக இது கொடுக்கலாம். ஓகேங்களா? விருப்பப்பட்டவங்க இந்த ஒயிட் கலர் கொடி ரோஸு தரமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம்.